Friends, welcome to naalum oru seithi. குழந்தைகளோடு விளையாடுவோம், குடும்பத்தோடு உறவாடுவோம்.
உணர்ச்சி பூர்வமான கதையை பேச சொல்லுங்கண்ணே.
உணர்ச்சி வசமான கதையா?
ஆமாண்ணே.
ஏ ராசா, உனக்கு சொல்லாம வேற யாருக்குடா சொல்ல போறேன்? வா சொல்றேன்.
ரெண்டாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்க கண்ணன் ஒரு நாள் நைட்டு டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு தூங்க போகாம அவங்க அப்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அவங்க அம்மா சொன்னாங்க, டே கண்ணா மணி 10 ஆயிட்டு தூங்க போ அப்படின்னு அவனை துரத்திட்டு இருந்தாங்க. அம்மா இருங்கம்மா அப்பா வந்துடட்டும் அப்படின்னு சொன்னா. கொஞ்ச நேரத்துல அவங்க அப்பா வந்தாங்க. வேலை செஞ்சு அலுப்புனால கடகடான்னு ஓடி போய் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக பரபரப்பா இருந்தாரு. கண்ணா அவங்க அப்பாட்ட போய், அப்பா உங்களோட ஒரு மாச சம்பளம் எவ்வளவுப்பா அப்படின்னு கேட்டா, என்னடா கண்ணா அந்த நேரங்கிட்ட நேரத்துல இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்க, நாளைக்கு உனக்கு ஸ்கூல் தானே, ஓடு ஓடு தூங்கப்போ அப்படின்னு அவனை துரத்துனாரு. துரத்திட்டு அவர் குளிக்க போயிட்டாரு. குளிச்சுட்டு வந்து பார்த்தா மறுபடியும் உங்க கண்ணை நின்றுட்டு இருந்தான். அப்பா உங்களோட ஒரு மணி நேரம் சம்பளமாவது எவ்வளவுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னா.
என்னால முடியலடா.
என்னடா கண்ணா இதை நீ தெரிஞ்சுக்கிட்டு என்னதான் பண்ண போற, 2000 ரூபா போதுமா, நிம்மதி தானா, இப்ப போய் படுத்து தூங்கு.
போ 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 போடா.
அவனை படுக்கிறதுக்காக அனுப்புனாரு. அனுப்பிட்டு இவரு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாரு. கண்ணன் மெதுவா வந்து கேட்டான், அப்பா எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்க முடியுமாப்பா அப்படின்னு கேட்டான். எதுக்குடா ரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்க, உனக்கு எதுக்கு 1000 ரூபா, அதெல்லாம் ஒரு பைசா கிடையாது,
மாட்டு எனக்கு இது வேணும்.
ஓடு ஓடு, ஆல்ரெடி நேரம் ஆயிட்டு நாளைக்கு ஸ்கூல்ல தூங்க போ. அவனை தூங்குறதுக்காக அனுப்புனாரு. இவரு டிவி பார்த்துட்டு இருந்தாரு. இவரோட பரபரப்பு வேகம்ல அடங்கினதுக்கு அப்புறம் மெதுவாக யோசனை செய்து பார்த்தார். கண்ணை எதுக்கு 1000 ரூபா கேட்டான், ஒரு காரணமும் தெரிஞ்சுக்காமலே அவன் அனுப்பிட்டாம அப்படின்னு மெதுவாக அவன் ரூம்ல போய் எட்டி பார்த்தார். அங்க கண்ணை விம்மி விம்மி அழுதுட்டு இருந்தான்.
நீ எதுக்கு அழுவுற?
இப்ப சொல்லு உனக்கு அந்த 1000 ரூபா எதுக்கு அப்படின்னு கேட்டான்.
அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்?
கண்ணா சொன்னா, அப்பா நீங்க தந்த பாக்கெட் மணியும் தாத்தா பாட்டி அத்தை மாமா ஊர்ல இருந்து வரும்போது தந்த பைசாவும் சேர்த்து ஒரு 1000 ரூபா வச்சிருக்கேன். நீங்க ஒரு 1000 ரூபா தந்தா 2000 ரூபா ஆயிரும். இந்த 2000 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுத்துடுவேன். நீங்க இந்த 2000 ரூபாயும் வாங்கிட்டு என் கூட ஒரு மணி நேரம் சிரிச்சு பேசி விளையாட முடியுமா அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட கண்ணனோட அப்பாவுக்கு கண்ணுல இருந்து மாலை மாலையா கண்ணீர் வந்தது. நாளைக்கு நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, நாளைக்கு பூரா பாரா நான் உன் கூட தான் உட்கார்ந்து விளையாட போறேன் அப்படின்னு சொல்லி வாரி அணைத்து முத்தமிட்டார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது கண்ணனோட வீட்டில் மட்டும் நடக்கிறது இல்ல, உலகம் பூராவும் இப்போ இதுதான் நடந்துட்டு இருக்கு. குழந்தைகளிடமிருந்து குழந்தை பருவத்தை பிரிக்காம இருப்போம். பிரிக்கிறதுக்கு நாம காரணமா இருந்துடக்கூடாது. குழந்தைகளிடம் விளையாடுவோம், குடும்பத்தோடு உறவாடுவோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தினமும் ஒரு குட்டி கதை உங்களை தேடி வரேன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.